பட்ஜெட்டை பத்தி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட தங்கம் தென்னரசு அவர்கள் சூப்பரா பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நவீன நவீன ஏஐ அது இது சொல்லிட்டு டெக்னாலஜி சம்பந்தமா சூப்பரா பேசிட்டு இருந்தாருங்க. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளோ டெக்னாலஜியும் அதுவும் இல்லாம பல் பள்ளி கல்வி தரத்தை வந்து ஆசிய அளவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரத்துக்கு உயர்த்துறதையும், அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குல்ல அதை வந்து உலக தரத்துக்கு உயர்த்துவதாகவும் சூப்பரா பேசியிருந்தாரு. என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இவ்வளோ தரமா இவ்வளோ தெளிவா இவ்வளோ நவீன இதெல்லாம் வந்து தமிழக மக்களுக்கே வாரி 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 இறக்கிறீங்களே, உங்க பசங்களெல்லாம் இங்க படிக்க வைக்கலாமே. கவர்மெண்ட்ல இலவசமா கொடுத்த லேப்டாப் எவ்வளோ கேவலமா இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறுக்குள்ள இப்ப இருக்கிற இந்த ஒரு வருஷத்துல இவங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு அரசு பணியிடங்கள், நாற்பதாயிரம் பேரை ஃபில் பண்ணிட முடியுமா? வாய்ப்பு இல்லை. இந்த பட்ஜெட்டும் ஒண்ணுமே இல்லை, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பட்ஜெட்ல நானும் சரி பட்ஜெட் வீடியோ தங்கம் தென்னரசு அவர்கள் வாசிக்கும் போது சரி எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது சொல்லிடுவாருன்னு பார்த்தேன். என்ன அப்படின்னா, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்காக ஆசிரியர்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்கன்னு பார்த்தா கடைசி வரையும் ஒரு வார்த்தை கூட அதை பத்தி எங்கேயும் எடுக்கல. அதனால அவங்களுக்கு இவ்வளவுதான். ஸோ மக்கள் அவங்க வந்து ஒரு நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க, நல்ல ஆட்சி கொடுப்பாங்க, இந்த ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி நல்ல விதமா செலவு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த ஹாய் நண்பா, நான் உங்களோட முள். இன்னைக்கு கண்டென்ட்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஃபுட்டேஜ்ல பாக்குற இந்த போட்டோவை பாத்தீங்கன்னா ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இதை வந்து கட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. கிட்டத்தட்ட நாலு வருஷம் டிராவல் பண்ணிருக்காங்க. ஆனா நாலு வருஷத்துல இவ்வளவுதான் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பில்டிங் கட்ட இவ்வளவு நாள் ஆகும் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்கு. ஆனா இதை இவங்க கட்டி முடிக்கிறதுக்குள்ள எய்ம்ஸை கூட கட்டி முடிச்சிருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவா இருக்கு. ஏன்னா இது கிராமப்புறத்துல இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக. சிட்டி சைட்ல இருந்தா இந்நேரம் கட்டி முடிச்சிருப்பாங்க. ஏன்னா சிட்டி வேற கிராமம் வேறன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த ஏன் சொல்றேன் அப்படின்னா, சிட்டி வேற கிராமம் வேறன்னு பாக்குறதாலதான். ஏன்னா சிட்டி சைட்ல ஒரு விஷயம் பண்ணா டக்குன்னு ரீச் ஆயிடுன்றதால முதல்ல நகரத்தை கவனிக்கிறாங்க, கிராமத்தை கவனிக்கிறது இல்ல, பாகுபாடு இருக்குது அப்படின்றதுதான். இப்ப பட்ஜெட்டுக்குள்ள போறோம் அப்படின்னா, பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான இருபத்தி ஆறுக்கான நிதியாண்டுக்கான பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி, போன பட்ஜெட்டை விட ஏழு கோடி கம்மி அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இது எந்த நியூஸ் சேனல்ல சொன்னா பாலிமர்ல. ஆனா பாலிமருக்கும் மற்ற நியூஸ் சேனலுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலா டிஎம்கேக்கும் சும்மா தூக்குறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல சின்ன சின்ன விஷயத்தையும் பாத்துடலாம் அப்படின்றது தான். கிட்டத்தட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் கத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கலாம், ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தார். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட கடன் வந்து ஒன்பது லட்சம் கோடி வந்துருச்சாமே அப்படின்ற அளவு பேசிட்டு இருந்தாங்க. ஒன்பது லட்சம் கோடியா? அப்படி இல்லை, டிஎம்கே மேல பெரிய அவதூறு பரப்புறதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வேற வழி இல்லை, அதனால இப்படி பழி போடுறாங்க அப்படின்ற அளவுக்கு டிஎம்கேவில் இந்த வாடகை வாய்கன்னு சொல்லுவாங்கல்ல, மைக்கு பிடிச்சிக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டு படிச்சு பார்த்து மனப்பாடம் பண்ணி கண்டென்ட்டுக்காக பேப்பர் எடுத்து வந்து பேசுறாங்கல்ல, ஸோ அவங்க முதற்கொண்டு கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயத்தெல்லாம் யாருமே எதுவுமே பெருசா கண்டுக்கல. ஏன்னா நான் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் இஷ்யூவாவே எடுத்துக்காம சும்மா எல்லா டைமும் ஏதாவது பரபரப்புக்காக அண்ணாமலை அவர்கள் கூறுகிறார் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா சொன்னது அண்ணாமலை அவர்கள் தான். அவர் என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டோட கடன் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி கடன், இது வந்து தகவல் அறிக்கையில வெளிவந்திருக்குன்னு சொன்னாரு. ஆனா அந்த விஷயத்த யாரும் பொருட்படுத்தல. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட நியூஸ்ல எல்லா நியூஸ் சேனலும் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்பது லட்சம் கோடி கடன் வந்திருக்கு, தமிழக நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டோட நிதிநிலை வந்து இப்போதைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன்ல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஒன்பது லட்சம் கோடி கடன், இந்த பக்கம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி அவங்க வந்து காசுல மத்திய பட்ஜெட் வந்து கல்வி கடன் வந்து உதவி தரல அப்படின்றதுக்காக அவ்வளவு பேச்சு பேசுனாங்க. ஆனா அந்த பேச்செல்லாம் பார்த்துட்டு கடைசியில ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி எங்க இருக்கு, ஒன்பது லட்சம் கோடி கடன் எங்க இருக்கு, ஸ்டார்டிங்ல ஆட்சிக்கு வரும்போது நிலை நிதிநிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேசுனது எங்க இருக்கு. அடுத்து இந்தாண்ட பாத்தீங்கன்னா ஆட்சியில இருந்த மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி கடன், மூணு லட்சம் கோடி கடன் அப்படி இப்படின்னு பேசிட்டு கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி கடனோட எங்கள்கிட்ட விட்டுட்டு போனாங்கன்னு சொன்னது. நாலரை லட்சம் எங்க இருக்கு, ஒன்பது லட்சம் கோடி கடன் எங்க இருக்கு? இது யாருமே மக்கள் யோசிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு. ஆனா இது யாருக்கும் பெருசா தெரியுமா தெரியலையா ஒண்ணுமே தெரியல. இதையெல்லாம் யாரு கட்ட போறா? நம்ம தான் கட்ட போறோம், வேற வழி இல்லை. ஏன்னா இருக்கிறதே சிறந்த அடிமைகள் நம்ம தமிழர்கள் அப்படின்ற மாதிரி நாம மற்றவங்களை வாழ வச்சு நம்ம வரி கட்டிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேர்தல் அறிக்கையில கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஏழாவது அறிவிப்பா மூன்று லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அடுத்த அஞ்சு வருஷத்துல நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னு. இது வரைக்கும் எத்தனை கவர்மெண்ட் எக்ஸாம் நடந்திருக்கு? ஒரு சின்ன விஷயம், பாலிமர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நியூஸ்ல வந்து அதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஏ எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு பேருக்கு அரசு பணியிடங்கள் வழங்கப்பட்டிருக்கு, அந்த அளவுக்கு அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது, சரிங்களா? அந்த நியூஸ்ல எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. இந்தாண்ட ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு ரிப்போர்ட் எடுத்து ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு தான் பணியிடங்கள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. இந்தாண்ட பாத்தீங்கன்னா இந்த எழுபத்தி எட்டாயிரம் பேர் எடுத்துக்கலாமா? எழுபத்தி எட்டாயிரம் பேர் எடுத்துக்கிட்டா இந்த நாலு வருஷத்துல எத்தனை கவர்மெண்ட் எக்ஸாம் நடந்தது? டிஎன்பிஎஸ்சிக்கு ரெண்டாயிரம், வெறும் ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு அடிச்சுக்கிறானா? இந்த வெறும் ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு அடிச்சுக்கிறானா? இந்தாண்ட group four, group two, group two A, so இதுக்கெல்லாம் பார்த்து மற்ற கவர்மெண்ட் எக்ஸாம் என்ன நடந்துச்சு, அடுத்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு என்ன இது, இது எல்லாமே பார்த்து எத்தனை வேக்கண்ட்டு நிரப்புனாங்க, எத்தனை பேர் தேர்ந்தெடுத்தாங்கன்னு புரியல. கிட்டத்தட்ட நாலு வருஷத்துல கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர்னா இருபதாயிரம் பேருக்கு மட்டும்தான் எக்ஸாம் மூலியமா வேலை கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்படி இருக்கும்போது ஆனா எழுபத்தி எட்டாயிரம் போஸ்டிங், ஐம்பத்தி எட்டா ஐம்பத்தி ஏழாயிரம் போஸ்டிங் சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு, இதெல்லாம் நேர்காணல் சொல்லிட்டு இருக்கிற பாப்புலேஷன்ல எக்ஸாம் வைக்காம திறமையான ஓடி போய் அந்த இடத்துல உட்காரதுக்கும் திறமையே இல்லாத நேர்காணல்ல எப்படி நேர்காணல் இருக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நேர்காணல் மூலமா நான் இத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன்றதுக்கும் எக்ஸாம் மூலயமா நான் இத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறேன்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நேர்காணல் வந்து குறைவா இருக்கணும், எக்ஸாம் வந்து அதிகமா இருக்கணும். ஆனா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் அடிச்சுக்கிட்டாங்க. ஐயாயிரம் போஸ்டிங் இருபது லட்சம் பேர் அடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சு. பாப்புலேஷன் அதிகமாக அதிகமாக என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் அரசியலுக்காகவும் அரசியல் ரீதிக்காகவும் கட்சிக்காகவும் வெறும் எம்பி சீட்டுக்காகவும் நீங்க குழந்தைய பெத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைய பெத்துக்கிட்டு மக்கள் தொகை அதிகமாக்கிக்கிட்டு கடைசியில நிலத்துக்கு, விவசாயத்துக்கு, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? ஆனா இதை பத்திலாம் எதுவுமே இல்லை. இப்ப ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, பெண்கள் கட்டாயம் ரெண்டு குழந்தைங்களை பெத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் அரசியல் ரீதியா தான். நிலம் கம்மியாயிட்டு இருக்கு. பட்ஜெட் பட்ஜெட்டை பத்தி பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயம் சொல்லி ஆகணும். சின்ன விஷயம் இல்ல, பெரிய விஷயமாவே பட்ஜெட்டுக்குள்ளே உள்ள வந்துடலாம். பட்ஜெட்டை பத்தி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட தங்கம் தென்னரசு அவர்கள் சூப்பரா பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நவீன நவீன ஏஐ அது இது சொல்லிட்டு டெக்னாலஜி சம்பந்தமா சூப்பரா பேசிட்டு இருந்தாருங்க. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளோ டெக்னாலஜியும் அதுவும் இல்லாம பல் பள்ளி கல்வி தரத்தை வந்து ஆசிய அளவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரத்துக்கு உயர்த்துறதையும், அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டியில அதை வந்து உலக தரத்துக்கு உயர்த்துவதாகவும் சூப்பரா பேசியிருந்தாரு. என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இவ்வளோ தரமா, இவ்வளோ தெளிவா, இவ்வளோ நவீன இதெல்லாம் வந்து தமிழக மக்களுக்கே வாரி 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 இறக்கிறீங்களே, உங்க பசங்களெல்லாம் இங்க படிக்க வைக்கலாமே, ஏன் உங்க பசங்கெல்லாம் போய் ஃபாரின் கண்ட்ரியில படிக்கிறாங்க? கண்டிப்பா படிக்க வைக்க மாட்டாங்க. இங்க இருக்கிற பள்ளியோட கல்வி தரம் என்ன அப்படின்றது தெரியும். பள்ளி அதாவது கல்வி வந்து ஒரு எப்ப பிசினஸா பார்த்தாங்களோ அன்னையில இருந்து எல்லாமே மாறிடுச்சு. பிரைவேட்டு தான் இப்போதைக்கு எல்லாமே அப்படின்ற இடத்துக்கு முழுசா போயிடுச்சு. கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்றது மக்கள் சைட்ல ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஆனா அதை பத்தி என்ன பேசினாலும் யாரும் கேட்டுக்க போறது இல்லை. இப்ப நான் பேசுறது எத்தனை பேர் பார்ப்பாங்க அப்படின்றது எனக்குள்ள ஒரு தாட் வரும். ஆனா நம்ம பேசுற விஷயம், பேசும்போது எடுத்து சொல்ற விஷயம், நான் வந்து ஜஸ்ட் பிடிஎஃப் ரீடர் கிடையாது. ஆனா இந்த விஷயம்லாம் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுவும் இல்லாம மத்திய பட்ஜெட்ல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவை, திருச்சி, மதுரை, அதுக்கப்புறம் தாம்பரம் இந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்புக்காக புதிய திட்டத்தை வந்து உருவாக்குவாங்க. அந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கோடி பட்ஜெட் ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு திட்டம் என்னன்னு சொல்லலை, ஆனா எழுபத்தஞ்சு கோடி அந்த திட்டத்துக்காக ஒதுக்குறாங்க. அந்த திட்டத்தை என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் ரோட் சைட்ல மற்ற சைட்ல அதை இப்ப ரீசெண்டா வந்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மேயர் பிரியா அவர்கள் வந்து அண்ணன் விஜய் அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்ததா ஒரு நியூஸ் ஒன்று படிச்ச மாதிரி ஒரு ஞாபகம். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத வந்து அண்ணன் விஜய் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மென்ஷன் பண்ணது கடைசியில் இல்ல, தமிழ்நாட்டை பத்தி அவர் அவதூறா பேசக்கூடாது, பாதுகாப்பு எல்லா இடத்துலயும் இருக்கு. என்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது வயசு முதியவர் கிட்டத்தட்ட கூட ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு சின்ன பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட டெய்லியும் பாலியல் வன்கொடுமை ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு பெண்ணுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதை இவங்க யாரும் பெருசா எடுத்துக்கிறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை. ஒரு சின்னதா நான் அடுத்த ஒரு வீடியோவில் எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன். சிட்டி, கிராமம், ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் எடை போட்டு எப்படியெல்லாம் மக்கள் பார்க்கறாங்க, அரசியல்வாதிங்க எப்படி பார்க்கறாங்க, அவங்க எந்த மாதிரிலாம் நடத்துறாங்க அப்படின்றத ஸோ அடுத்த வீடியோ சொல்றேன். முதல்ல இந்த வீடியோவில் என்ன அப்படின்றத முழுசா சொல்லிடுறேன். சிட்டினா சென்னை சிட்டி மட்டும் மேயர் பிரியா அவர்கள் நினைச்சு பேசிட்டு கூடாது. மொத்த தமிழ்நாட்டையும் மென்ஷன் பண்ணி பேசுறவங்க மேயர் அவர்கள் சென்னைக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அந்த அவங்களுக்கு என்ன ஏரியா கொடுக்கணும் அதோட இருந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மொத்த செக்மெண்ட்டையும் பார்க்கும்போது எங்கேயாவது ஏதாவது ஒரு தப்பு நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு ஆட்சியாளர்கள் தான் பொறுப்புன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஆட்சியாளர்கள் இவங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்தாகணும் அப்படின்னு அவங்க ஏதாவது பேசுனா நல்லது. ஆனா அவங்க ஞானசேகரன் அவர்களுக்கு என்ன பேசிட்டாங்க, ஞானசேகரனுக்கு இந்த தண்டனை கொடுத்தாகணும் அப்படின்னு டிஎம்கே சைடுல யாராவது ஒருத்தர் பேசுனாங்களா? கிடையாது, பேசல. ஆனா இந்த சைட்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் பேசுனாங்க. ஆனா இத அரசியல் ரீதியா கொண்டு போயிட்டு வேற மாதிரி பேசி வேற மாதிரி ஒரு கோணத்துல எடுத்துக்கிட்டு போயிட்டு அதை கொஞ்ச நாள்ல மக்கள் மனசுல வந்து மறக்கடிச்சு அடுத்து இப்ப பட்ஜெட், இந்த பட்ஜெட் இன்னும் ஒரு வாரம் ஓட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஓடுச்சு, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற விஷயத்தை அடுத்தடுத்த விஷயத்தை கடந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் அடுத்து என்ன அப்படின்னா, பட்ஜெட்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல சென்னைக்கு பக்கத்திலே ஒரு புதிய வந்து புதிய நகரத்தை வந்து அமைக்கிறதா. ரெண்டாயிரம் ஏக்கர், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு நம்ம வந்து பரந்தூர்ல போராடிக்கிட்டு இருக்கோம். விவசாய நிலங்களையும் அந்த ஏரி இதெல்லாம் காப்பாத்துறதுக்காகவும் பதிமூணு நீர்நிலைகள், இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ரெண்டாயிரம் ஏக்கர் எங்கிருந்து கிடைக்கும்? வனப்பகுதி அளிப்பாங்களா, இல்ல மக்களை வெளியேற்றி அந்த இடத்துல வந்து அந்த ரெண்டாயிரத்து ஏக்கர்ல புதிய நகரத்தை அமைப்பாங்களா? இந்த கேள்வி கொஞ்சம் எனக்கே என்னடா இந்த அளவுக்கு யோசிச்சு ஒரு பட்ஜெட்டை போடுறாங்களே அப்படின்றது இருக்கு. ஒருவேளை பட்ஜெட் எதுக்கு, நிதியை ஒதுக்குறதுக்காகவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இவங்களோட பட்ஜெட் எல்லாமே அடுத்த வருஷத்துக்கு பார்க்கும்னு பார்த்தா இன்னொரு விஷயம் என்னன்னா, டேபு லேப்டாப் எல்லாமே கிட்டத்தட்ட இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுவும் அவங்க அவங்க விருப்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
அப்போ எனக்கு இந்த லேப்டாப் வேணும், எனக்கு இந்த டேப் வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த டேப் வந்து கவர்மெண்ட் வந்து வாங்கி கொடுத்துருமா அப்படின்ற கேள்வி இருக்குது. கவர்மெண்ட்ல இலவசமாக கொடுத்த லேப்டாப் எவ்வளோ கேவலமாக இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே தெரியும் தாண்டி நிறைய ஸ்கூலில் நிறைய இதில் கொடுத்தது சுத்தமாக தரம் இல்லை, ஜீரோ அந்த அளவு சொல்கிற மாதிரி இருந்தது. இந்த பட்ஜெட்டில் வேடிக்கையான ஒரு விஷயம் படித்தேன். என்ன அப்படின்னா, மழை வெள்ளத்தால் வந்து சென்னை வந்து பாதிக்கப்படாது அப்படின்றத கிண்டியில் வந்து ரெண்டு குளம் வெட்டியிருக்காங்க. அந்த குளத்தால தான் போன வருஷம் வந்த வெள்ளத்தில் வந்து சென்னை பாதிக்கப்படலை அப்படின்ற ஒரு விஷயம் மென்ஷன் ஆயிருந்து. இதுல என்ன அப்படின்னா, ஏன் அந்த வெள்ளத்துல பாதிக்கப்படலை அப்படின்னா சென்னைக்கு வெள்ளமே வரல. ஏன்னா பாதிக்கப்பட்ட இடம் வேற, சென்னைக்கு வெள்ளம் வரல, சென்னையில மழை தான் பெஞ்சுது. இதை நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனா இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில வெள்ளம் இனிமே வராது, வந்தாலும் தண்ணி நிற்காது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சுறதுக்கு ஒரு ரெண்டு பூங்காவை நாங்கள் கட்ட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டு பூங்கா உறிஞ்சுற பூங்காவான்னு பார்த்தா இங்கேருந்து உறிஞ்சி எடுத்துட்டு போயிட்டு அங்கே போய் தண்ணி விடுவாங்க. ஸோ அவ்வளோதான், இதான் மேட்ரு. இதை தான் உயிரியல், அந்த தண்ணீரை உறிஞ்சும் பூங்கா, ரெண்டு பூங்கா வந்து அமைக்க போறோம் அப்படின்றது. இதுக்கு ஒரு பட்ஜெட் தனியா. இது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறுக்குள்ள இப்ப இருக்கிற இந்த ஒரு வருஷத்துல இவங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு அரசு பணியிடங்கள் ஃபில் பண்ணிடுவோம், நாற்பதாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை வாங்கி கொடுப்போம், நாற்பதாயிரம் பணியிடங்கள் ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது நாற்பதாயிரம் பேரை ஃபில் பண்ணிட முடியுமா, அவ்வளோ பேருக்கு எக்ஸாம் வச்சிருவாங்களா அப்படின்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ வந்து டிஎன்பிசி இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல இவ்வளோ வேக்கன்ட் இருக்கு, இத்தனை காலி பணியிடங்கள், அதுக்காக இத்தனை லட்சம் பேர் எழுதுவாங்க அப்படின்றது எல்லாமே வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மக்கள் இதை பற்றி யாரும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் அரசியல்வாதிங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. எந்த இடத்துலையுமே ஓட்டு கேட்குற அன்னைக்கு மட்டும்தான் அவங்க வராங்களே தவிர அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அவங்க வந்து பார்க்கறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. அன்னைக்கு மட்டும்தான் அந்த அஞ்சு வருஷத்துல ஒரு டைம் அம்மா மின்னல், ஸோ அந்த கணக்கு தான். மற்றபடி ஒண்ணுமே இல்லை. இந்த பட்ஜெட்டும் ஒண்ணுமே இல்லை. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பட்ஜெட்ல நானும் சரி பட்ஜெட் வீடியோ தங்கம் தென்னரசு அவர்கள் வாசிக்கும் போது சரி எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது சொல்லிடுவாருன்னு பார்த்தேன். என்ன அப்படின்னா, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்காக ஆசிரியர்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்கன்னு பார்த்தா கடைசி வரையும் ஒரு வார்த்தை கூட அதை பத்தி எங்கேயும் எடுக்கல. அதனால அவங்களுக்கு இவ்வளவுதான். ஸோ மக்கள் அவங்க வந்து ஒரு நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க, நல்ல ஆட்சி கொடுப்பாங்க, இந்த ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி நல்ல விதமா செலவு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை இதோட நிறைவுபடுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன அப்படின்னா, சிட்டி எப்படி இருக்கு, கிராமம் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு சின்ன சாம்பிளோட எக்ஸாம்பிளோட சொல்றேன். அதெல்லாம் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. வணக்கம்.